அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? ஸோ Tnpsc வந்து முக்கியமான டாபிக்கு, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்னன்னா கம்பராமாயணம். ஓகேங்களா? ஸோ நூல், அவருடைய கதைப்பகுதி, ஸோ ஆசிரியர் குறிப்பு. ஓகேங்களா? ஸோ பார்த்தா கம்பராமாயணம். ஓகேங்களா? ஐதீகத்தை நிரூபணம் செய்யும் வரலாறு இதிகாசம், இதுவே இறுதியில் வெல்லும் என கூறுகின்றது. ஓகேங்களா? ஸோ இந்த கம்பராமாயணம் பார்த்தா ராமனது வரலாற்றை கூறுன்னு பார்த்தா ராமாயணம். ஓகேங்களா? வடமொழியில் வான்மீகி முனிவர் இயற்றிய ராமாயணத்தை தழுவி கம்பரால் எழுதப்பட்டதான் கம்பராமாயணம். சரிங்களா? சோ தழுவி அப்படி என்றால் வழிநூல். அப்ப ராமாயணம் என்பது முதல் நூல், கம்பராமாயணம் என்பது வழிநூல். ஓகேங்களா? ராமனது வரலாற்றை நூல் ராமாயணம். ஓகேங்களா? கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கிட்ட பெயர் ராம அவதாரம். சோ பிளஸ் டூ புக்ல பார்த்தா ராமகாதை. சரிங்களா? அதுல சோ அவதாரம் அப்படின்னா மேலிருந்து வந்தது. சரிங்களா? கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கிட்ட பெயர் ராம அவதாரம் அல்லது ராமகாதை. அவதாரம் அப்படின்னா மேலிருந்து வந்தது. ஓகேங்களா? ஓகே. சோ தமிழுக்கு கதி இரண்டு நூல்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? கானா கம்பர், தீனா திருவள்ளுவர். ஓகேங்களா? ஓகே. இந்த கம்பராமாயணம் பார்த்தா ஆறு காண்டம், நூத்தி பதினெட்டு படலம், பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல். ஓகேங்களா? சோ ஆறு காண்டம், நூத்தி பதினெட்டு படலம், பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல். அப்ப கம்பராமாயணம் பார்த்தா ஆறு காண்டம், நூத்தி பதினெட்டு படலம், பத்தாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது பாடல். ஓகேங்களா? இதுல என்ன கொஸ்டின்னா ஆறு காண்டம் ஷார்ட்கட் பார்த்தா பாக்ஸ். சோ கம்பிடிக்கு பாக்ஸ் கொண்டு போற. பீனா பாலகாண்டம், ஏனா அயோத்திய காண்டம், ஏனா ஆரண்ய காண்டம், கேனா கிட்கிந்தா காண்டம், எஸ்னா சுந்தரகாண்டம், யூனா யுத்த காண்டம். ஏன் அப்படி சொல்றேன்னா கம்பராமாயணத்தில் நான்காவது காண்டத்தை தேர்வு செய்க. சோ கே அதான் கிட்கிந்தா காண்டம். கம்பராமாயணத்தில் இரண்டாவது காண்டத்தை தேர்வு செய்க. ஸோ ஏ அயோத்திய காண்டம். ஓகேங்களா? ஸோ பாக்ஸ் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். ஸோ கம்பராமாயணத்தில் ஆறாவது காண்டத்தை தொடர்ந்து ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்டது யுத்தர காண்டம். ஓகேங்களா? ஸோ உத்தர உத்தர காண்டம். ஸோ யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணத்தின் ஆறாவது காண்டம் யுத்த காண்டம். பின்னர் தொடர்ச்சியாக ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்டது உத்தர காண்டம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தா கம்பராமாயணம். ஓகேங்களா? ஸோ இந்த கம்பராமாயணத்துல பாலகாண்டம். இந்த பாலகாண்டம் பார்த்தா எந்த படலத்தில் உள்ளது அப்படின்னா ஆற்று படலம். என்ன வினா அப்படின்னா இதில் தற்போதைய உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாயக்கூடிய சரயு நதியின் வளம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அப்படின்னா எப்படி கேட்கலாம்? ஸோ கம்பராமாயணத்தில் சரயு நதியின் வளம் பற்றி கூறும் காண்டம் எது? ஸோ அப்படின்னா பாலகாண்டம். ஓகேங்களா? ஸோ எந்த படலம் அப்படின்னா ஆட்சி படலம். ஓகேங்களா? அடுத்து அயோத்திய காண்டம். ஸோ இந்த அயோத்திய காண்டம் பார்த்தா பதிமூன்று படங்களே கொண்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ அயோத்திய காண்டம் ஐயோன்னு கத்துது யாரு? ஒரு முறப்புள்ள, அதான் ஒண்ணு மூணு. ஸோ அயோத்திய காண்டம் பார்த்தா பதிமூன்று படங்கள் உள்ளது. ஓகே, இதில் ஏழாவது படலம் எது அப்படின்னா குகப்படலம் அல்லது கங்கை படலம். ஓகேங்களா? ஸோ அயோத்திய காண்டம் பார்த்தா பதிமூன்று படங்கள் உள்ளது. இதில் ஏழாம் படலம் பார்த்தா குகப்படலம் அல்லது கங்கை படலம். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ எஸ் பார்த்தா சுந்தரகாண்டம். ஓகேங்களா? காப்பியத்தின் முடிமணியாக விளங்கும் காண்டம் பார்த்தா சுந்தரகாண்டம். ஓகேங்களா? இந்த சுந்தரகாண்டம் பார்த்தா சிறிய திருவடியாகிய அனுமனின் செயல்களை கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்து திருவடி தொழுத படலம் பார்த்தா ஒரே மூச்சில் சொல்வது போல பாடப்பட்டுள்ளது. ஓகேங்களா? இதான் பார்த்தா ஸோ கம்பராமாயணத்துக்குரிய டேட்டா. ஓகேங்களா? அடுத்து கதைப்பகுதி பார்க்க போறோம். அயோத்தி நாட்டு மன்னன் யாருன்னா தசரதன். தசரதன் மனைவி யாருன்னா கைகேயி. இந்த கைகேயி தசரதன் பட்ச வரம் பார்த்தா இரண்டு. கைகேயி மகன் வந்து யாருன்னா பரதன். ஓகேங்களா? ஸோ கைகேயின் தோழி வந்து யாருன்னா மந்தரை. ஓகேங்களா? கோசலை நாட்டு இளவரசர் யாருன்னா ராமன். ஓகேங்களா? ஸோ ராமனுடைய தம்பி வந்து யாருன்னா லக்குவன். ஓகேங்களா? ஸோ ராமனுடைய மனைவி வந்து யாருன்னா சீதை. இதெல்லாம் பார்த்தா கதை பகுதி. ஓகேங்களா? ராமன் கொடுத்ததாக சீதையிடம் அனுமன் காட்டியது. ஸோ என்ன அப்படின்னா கணையாளி. ஓகேங்களா? ஸோ மோதிரம் சொல்லுவாங்களா? அடுத்து சீதை அனுமனிடம் கொடுத்தது பார்த்தா சூடாமணி. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தா நீ பதினான்கு ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும், இது மன்னன் ஆணை என்று ராமனிடம் கூறியவர் யாருன்னா கைகேயி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தா ரெண்டு இம்பார்ட்டன்ட் ஒரு மேற்கோள். ஓகேங்களா? என்னன்னா கற்பெனும் பேர்தோன்றும் கல்லினிடம் புரிய கண்டேன். ஸோ இவ்வரி குறிப்பது யாருன்னா அப்படின்னா சீதை. அடுத்து பார்த்தா குறிப்பினால் உணரும் கொள்கையான். ஸோ இவ்வரி குறிப்பது பார்த்தா ராமன். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தா ஸோ கம்பராமாயணத்துக்குரிய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? ராமகாதை, கம்ப நாடகம், கம்பசித்திரம், கற்றறிந்த அறிஞர் களி, ஆதிக்காவியம், இதெல்லாம் பார்த்தா அவருடைய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? ஸோ கம்பர் தன்னுடைய நூலை, அதாவது கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் பார்த்தா திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கம். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தா அவருடைய நூறு குறிப்பு, அதான் ஆசிரியர் குறிப்பு. ஓகேங்களா? ஸோ கம்பராமாயணத்தின் ஆசிரியர் வந்து யாருன்னா கம்பர். காலம் பார்த்தா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ இந்த பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வந்து பார்த்தா ரிமைனிங் யார் யார் வருவாங்கன்னா ஷார்ட்கட் பார்த்தா ஜாப் ஓகேஸ் டி, ஜேனா ஜெயங்கொண்டார், ஓனா ஒட்டக்கூத்தர், பீனா புகழேந்தி புலவர், ஓனா ஔவையார், கேனா கம்பர், எஸ்னா செயங்கொண்டார், டீனா தண்டி. அப்ப ஜாப் ஓகேஸ் டி இவங்கெல்லாம் பார்த்தா காலம் பார்த்தா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. ஸோ கம்பர் பிறந்தூர் பார்த்தா தேரழுந்தூர். என்ன மாவட்டம் அப்படின்னா நாகை மாவட்டம். ஸோ கம்பர் வந்து யாருடைய அவையில் வந்து அவைக்கள புலவராக பணிபுரிகிறார் அப்படின்னா ஸோ கம்பர் வந்து ரெண்டாக உடைக்கிறார். இரண்டாம் குலோத்துங்கன் சோழ சோழனுடைய அவையில் வந்து ஸோ அவை புலவராக பணிபுரிகிறாரு. ஸோ கம்பர் வந்து ஆதரித்த வள்ளல் வந்து யாருன்னா திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். சரிங்களா? அடுத்து பார்த்தா கம்பர் தன்னை ஆதரித்த திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளலை பார்த்தா ஆயிரம் பாடலுக்கு ஒரு பாடல்.
ஸோ என்னன்னா ஆயிரம் பாடலுக்கு ஒரு பாடல் என பாடி சிறப்பித்துள்ளார் ஓகேங்களா. அடுத்து வடமொழியில வடமொழி எழுத்தையும் தமிழ் எழுத்தையும் ஸோ தமிழ் படுத்திய நபர் யாருன்னா கம்பர் ஓகேங்களா. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சி கம்பரின் படைப்பினால் உச்சியில் இணைந்தது. ஸோ கம்பருடைய வேறு பேர் பார்த்தா கவி சக்கரவர்த்தி யாருன்னா கம்பர். கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தருக்கும் வரும். கவி பேரரசர் அப்படின்னா கம்பர். கவி பேரரசு அப்படின்னா வைரமுத்து. கவியரசு அப்படின்னா கண்ணதாசன் ஓகேங்களா. ஸோ நூல் பார்த்தா ஏழு எழுபது, சிலை எழுபது, திருக்கேழுக்கம் ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்தா கம்பருடைய நூல்கள். நன்றி.